தமிழகத்தில் 3, 5 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்தக்கூடாது என்றும் இருமொழிக் கொள்கையையே தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என மாநில கல்விக் கொள்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கைக்கு பதிலாக தமிழகத்தில் மாநில கல்விக் கொள்கையை வரையறுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையிலான குழுவினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த 2022ஆம் ஆண்டு அமைத்தார். இக்குழுவினர் கடந்த 2 ஆண்டுகளாக கல்விக் கொள்கையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து கல்வியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடமும் கருத்துக்களை கேட்டறிந்தனர். இதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட 600 பக்கங்கள் கொண்ட அறிக்கையினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் நீதிபதி முருகேசன் குழு இன்று சமர்ப்பித்தது. அதில் இரு பெற்றோர்களையும் இழந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் 1% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், இருமொழிக் கொள்கையை மட்டுமே கடைபிடிக்க வேண்டும், நீட் தேர்வை ஒருபோதும் தமிழகத்தில் அனுமதிக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3, 5 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு கூடாது, 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு தொடர வேண்டும், கல்லூரிகளில் சேர 11ஆம் வகுப்பு மதிப்பெண்ணையும் கணக்கில் கொள்ள வேண்டும், 5 வயது பூர்த்தியடைந்தால் முதல் வகுப்பில் சேரலாம் என்பன உள்ளிட்ட பல்வேறு பரிந்துரைகள் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.